என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
1200 கிராமப்புற பள்ளி மாணவர்களுக்கு நூலகத்தில் ஆயுட்கால உறுப்பினர் அட்டையை சொந்த செலவில் வழங்கிய ஆலங்காயம் திமுக ஒன்றிய செயலாளர் வி.எஸ். ஞானவேலன் அவர்கள் வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மதனாஞ்சேரி தளபதி அறிவாலயத்தில் ஆலங்காயம் திமுக ஒன்றிய செயலாளர் வி.எஸ். ஞானவேலன் என்பவர் தன்னுடைய 42வது பிறந்தநாளை முன்னிட்டு வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தும்பேரி, சிக்கனாங்குப்பம், மதனாஞ்சேரி உள்ளிட்ட பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் பயிலும் 1200 மாணவர்களுக்கு தனது சொந்த செலவில் 36,000 மதிப்பீட்டில் நூலகத்தில் ஆயுட்கால உறுப்பினராக சேர்த்து மாணவர்கள் பயன்பெறும் வகையில் ஆயுட்கால உறுப்பினர் அட்டையை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மலையாம்பட்டு, மதனஞ்சேரி ஆகிய பகுதியில் இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு சுமார் 1 லட்சம் மதிப்பிலான இலவச சேலை மற்றும் விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். பின்னர் பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு அசைவ விருந்து வழங்கி தனது கிராமத்தில் உள்ள தளபதி அறிவாலயத்தில் 42 கிலோ கேக் வெட்டி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு பல்வேறு கட்சி நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், தொண்டர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட நூலக அலுவலர் பிரேமா, நூலக பணியாளர் ஜெயப்பிரியன், விஜயகுமார், விசைத்தொடு நிறுவனர் டாக்டர் அறிவொளி ஆனந்தன், தும்பேரி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மதியழகன், உதவி தலைமை ஆசிரியர் தீபா மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.